இந்த ப்ளவுஸ் ரெண்டாவது ப்ளவுஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதில் வந்து பப் ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. பப் ஸ்லீவ் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இவ்வளோ, அதாவது இந்த க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்ட்டாக நம்ம கொடுக்கணும். சாரி இந்த கலர் தான். பட் என்னன்னா இது normal sleeve, normal sleeve cut பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு தான் எங்களுக்கு கிளாத் இருக்குது. நார்மல் ஸ்லீவ் இதில் லைனிங்கில் இன்னும் கொஞ்சம் ஜாயிண்ட் வரும். நார்மல் ஸ்லீவ் எவ்வளோ அளவு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா உயரம் பத்தலை. இங்கெல்லாம் வந்து அந்த ப்ளூ பிங்க் ஷேட்லாம் வருது. அதனால் நான் என்ன பிளான் பண்ணியிருக்கிறேன்னா, இது வந்து அவங்க என்ன கேட்டிருந்தாங்க, அவங்களோட மைண்ட் செட் என்ன அப்படின்னா, குரூப் சாரி இது கோயில் கொடையில் குரூப் சாரி. அப்போ மற்றவங்க வந்து நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணலாமே அப்படின்ட்டு தான் பப் ஸ்லீவ் வைக்க சொன்னேன் அப்படின்னாங்க. கொஞ்சம் வெயிட்டான ஆளுங்கும் பொழுது பப் ஸ்லீவை போடுறதை விட நான் இப்போ கட் பண்ணிடுறேன், அந்த மாதிரி ஸ்லீவ் வச்சா நல்லாயிருக்கும். அது வந்து பப் ஸ்லீவ் மாதிரி தான் இருக்கும். அப்போ நம்ம இந்த க்ரீன் கலர் கிளாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளீட் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நார்மல் ஸ்லீவ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சீனியர் நிறைய பேருக்கு தெரியும் இந்த ஸ்லீவு. ஸோ பிகினராக இருந்தால் பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் நார்மல் ஸ்லீவாக வச்சு கட் பண்ணுறேன். ஓகே, இதை கட் பண்ணிட்டோமா? இப்போ இந்த க்ரீனை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ப்ளீட் வச்சுட்டு இதில் அட்டாச் பண்ணிட்டோம்னா அது பப் ஸ்லீவ் மாதிரியும் இருக்கும். அதே நேரத்தில் அவங்களுக்கு பார்க்குறதுக்கும் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் அந்த மாதிரி வைக்க போகிறேன். ஓகே, கட் பண்ணி எடுத்துட்டோம். நூல் போட்டு தைக்க ஆரம்பி ஆரம்பிக்க வேண்டியதான். இதை நம்ம அப்படியே ப்ளீட் வச்சு இந்த கேப் வெட்டணும் பார்த்தீங்களா, அந்த கேப்பில் வச்சு அட்டாச் பண்ணிட வேண்டியதான். பண்ணிட்டோன்னா சாரிக்கு மேட்சான அழகான ப்ளவுஸ் வந்து ரெடி ஆயிரும். நான் ஸ்டிச் பண்ணும்போது லைட்டாக காமிக்கிறேன். சரியா? டைம் வந்து எயிட் தேர்ட்டி பக்கம் ஆகுது. அவங்க ஒன்றும் கால் பண்ணலை. அவங்களும் இத்தனை மணிக்கு வேணும்னு சொல்லலை, காலையில் வேணும்னு பொதுவாக சொல்லிட்டாங்க. நான் ஃபினிஷ் பண்ண போகிறேன். ஏன்னா அவங்க மெதுவாக தானே வராங்க, நம்ம மெதுவாக ஒர்க் பண்ணணும்னு வைங்களேன். அடுத்தடுத்து நமக்கு இருக்கக்கூடிய வேலைகள் வந்து ஸ்டாப் ஆயிரும். சரியா? ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் ஃபாஸ்ட்டாக நானே டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டைமுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் பண்ணுவேன். முடிக்க போகிறேன். நம்ம எப்போ அவசரமாக பண்ணணும்னு நினைக்கிறோமோ அப்போ தான் பாபியில் வந்து நூல் காலியாகும், மிஷின் ஏதாவது ரிப்பேர் ஆகும். எத்தனை பேருக்கு இது அனுபவம் இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.
இதில் வந்து ஸ்லீவும் வந்து stitch பண்ணி எடுத்துட்டேன். எப்படி பண்ணினேன் அப்படின்றத மட்டும் நான் சொல்கிறேன், ஏன்னா நிறைய பேருக்கு இது தெரியும். ஆனால் அதில் ஒரு சின்ன டிப்ஸ் இருக்குது, அதை மட்டும் நான் சொல்கிறேன். ஸ்லீவ் பாருங்க, அட்டாச் பண்ணிட்டேன். இந்த ஸ்லீவ் தான் பண்ணியிருந்தேன். இதுல வந்து என்னன்னா இந்த ப்ளீட் வந்து நல்லா போல்டா தெரியுது. இப்போ இது வந்து சாஃப்ட் சில்க், சாஃப்ட் சில்க்ன்றதுனால இந்த ப்ளீட் வந்து போல்டா தெரியாது. நம்ம வச்ச பிறகு என்ன ஆகும்னா அது அந்த ப்ளீட் நிக்காம அந்த ப்ளீட்டோட அளவு வந்து மாறிக்கிட்டே போகும். கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு மாறிக்கிட்டே போகும். ஸோ அதை நம்ம ஸ்கிப் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா லைனிங் கொடுத்துட்டு அதாவது சுருக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி லைனிங்கும் இந்த மெயின் ஃபேப்ரிக்கும் சேர்த்து சுத்திலும் தையல் போட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம ப்ளீட் வச்சு அடிச்சோம்னு வைங்களேன், அந்த சுருக்கு வைக்கும் போது கரெக்டா இருக்கும். சரியா? அந்த ப்ளீட் வந்து அழகா ஈவனா இருக்கும். நம்ம தேவைன்னா இன்னும் அயன் கூட பண்ணிக்கலாம். பட் நான் அயன் எதுவும் பண்ணல, பண்ணாமலே பாருங்க ப்ளீட் வந்து அழகா இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு அது போல்டா தெரியுது. சாஃப்ட் சில்க்ல வந்து இவ்வளவு போல்டா தெரியாது. நீங்க லைன் கொடுத்து பண்ணுங்க, நல்லா போல்டா தெரியும். அண்ட் கீழேயும் வந்து பிசுறு தெரியாத அளவுக்கு ஓவர்லாக்கும் கொடுத்துட்டேன். ஸ்லீவுக்கு எல்லா பக்கமே கொடுத்துட்டேன். இனி வந்து ஹூக் பட்டி மட்டும் அட்டாச் பண்ணணும். பண்ணிட்டு சைட் ஜாயின் பண்ணிட்டோம்னா பிளவுஸ் நமக்கு முடிஞ்சிரும். இதுக்கு ஹூக் வச்சுட்டு ஸ்டோன் வைக்கிறோம். ஸ்டோன் வச்சுட்டோம்னா இந்த கஸ்டமருக்கு ஃபினிஷ் ஆயிரும். டைம் ஆல்மோஸ்ட் எட்டு ஐம்பது ஆயிட்டு. கஸ்டமர் ரெண்டு மூணு பேர் வந்துட்டாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு ஈவினிங் வந்து வேணுமா, ஒரு J R C uniform top and coat ரெண்டும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்புறமா ஆல்ட்ரேஷன் ஆல்ட்ரேஷன் ஸ்லீவ், அதாவது ரெடிமேட் சுடிதார் ஃபிட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி அடிக்கடி கஸ்டமர்ஸ் வர்றதுனால கொஞ்சம் நடுவில் நடுவில் பிரேக் ஆகும். கஸ்டமரையும் அட்டன் பண்ணணும், நம்மளோட ஒர்க்கையும் பார்க்கணும் அப்படின்றதுனால. ஓகே, இந்த பிளவுஸ் நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு ஓவர்லாக் எல்லாமே கொடுத்துட்டேன். இனி ஸ்டோன் மட்டும் அட்டாச் பண்ணிட்டு ஹூக் வச்சு பேக் பண்ணிட்டோம்னா இந்த கஸ்டமருக்கு முடிஞ்சிடும். அவ்வளோதான். ஃப்ரண்ட்ல வந்து கிராஸ் கட் கொடுத்துருந்தேன். ஃப்ரண்ட்ல வந்து கிராஸ் கட் கொடுத்துருந்தேன். இப்போ இதுக்கு ஸ்டோன் நம்ம வைக்கலாம். இந்த ஸ்டோன் வைக்கிறதுக்கு கேட்டிருந்தீங்க. இப்போ நான் உங்களுக்கு ஸ்டோன் வைக்கிறதுக்கு எப்படின்றத ஈஸியாக வைக்கலான்றதை சொல்லித்தரேன். முதல்ல ஒரு நார்மலாக ஒரு கெட்டி தையல் போட்டுக்கோங்க. சரியா? இது எதுக்காகனா அந்த நூல் வந்து ஸ்டார்டிங்கில் பிரிஞ்சு வராமல் இருக்கும். நிறைய நிறைய டைமில் பார்த்தீங்கன்னா அது பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். அது பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு stitch நார்மலாக போட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த இதை இதில் சென்டராக வைங்க. சரியா? இந்த இதில் வந்து சென்டராக வைங்க. ஜாக் மிஷினாக இருந்தால் stitch நம்பரை வந்து சேஞ்ச் பண்ணியே தான் ஆகணும். எல்லா மிஷினுமே சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். எப்போதும் நார்மலாக stitch பண்ணுற அந்த தையல்லாம் வைக்கக்கூடாது. இது கரெக்டாக ஒவ்வொரு மிஷினில் ஒவ்வொரு சைஸ் வரும். சரியா? இப்போ என்னோட மிஷினில் வந்து ஒரு மூணாம் நம்பரில் வச்சேன்னா ஓகே. ஆனால் ஒரு சில மிஷினில் வந்து நாலு வைக்க வேண்டியிருக்கும், அஞ்சு வைக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு நீங்கள் வச்சிருக்கக்கூடிய மிஷினை பொறுத்து கரெக்டாக stitch எங்கே விழுதான்னு செக் பண்ணணும்னா கரெக்டாக இந்த பள்ளத்துக்குள்ளே விழுதா அப்படின்றத நம்ம ஒரு தடவை செக் பண்ணிட்டோம்னா அடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், கரெக்டாக அந்த நம்பரில் வச்சுட்டு அடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஸ்டிச்சோட சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால எப்படி நழுவுது, ஷேக் ஆகுது. அப்படியே ஆகக்கூடாது. ஈவனாக அதை அடிச்சுட்டே வரணும்.
ரொம்ப பெரிய தையலாக வச்சாலும் என்ன ஆகும்னா, நான் சின்ன பெடல் மிஷின்லாம் வச்சுருக்கீங்கன்னா பேக் சைடு வந்து லூப் அடிக்கும். ஸோ அதனால் ரொம்ப பெரிய தையலாக வச்சு அடித்து பாருங்கள், லூப் அடிக்குதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா அதில் வந்து சின்ன தையலாக வச்சுக்கோங்க. ஏன்னா லூப் அடிச்சது அப்படின்னா அது சீக்கிரமாக பிரிஞ்சு வந்துடும். சரியா? பாருங்கள், அழகாக வருதா? மெயினாக அந்த ஒரு ஸ்டோன் ஒரு ஸ்டோன் பள்ளத்துக்கும் அடுத்த பள்ளத்துக்கும் நடுவில் அந்த தையல் வில் விழுற மாதிரி இருக்கணும். நூல் காலி. இந்த இப்போ இந்த நூல் காலி ஆயிடுச்சு. நான் மறுபடியும் என்ன பண்ணியிருக்கேன், எடுத்துட்டு சுற்றிருக்கேன். சுற்றிட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், இது வரைக்கும் தான் ஸ்டிச் இருக்குது. இப்போ நான் அதுக்கப்புறமா அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு முன்னாடியே ஒரு நாலு ஸ்டோனுக்கு முன்னாடியே என்ன பண்ணணும், தைக்கணும், தைக்க ஆரம்பிக்கணும். கெட்டி தையல் அங்கேருந்து கெட்டி தையல் போட்டுகிட்டே வரணும். புரியுதா? ஸோ இப்படி பண்ணோம்னா அந்த இடத்துலையும் நமக்கு எந்த பிரேக்கும் ஆகாது. அப்புறமா அந்த இடத்துல ஏதாவது எக்ஸஸாக நூல் இருந்துச்சுன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பிராண்ட் ஊசி வந்து நல்லா இருக்குது. நம்ம ஜாக் மிஷின்லாம் வாங்குறோன்னா அந்த ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஒரு நீடில் கொடுப்பாங்க. அந்த பிராண்ட் வேணால் நான் பார்த்துட்டு ஸ்க்ரீனில் அட்டாச் பண்ணுறேன். இப்போ எனக்கு சரியாக நினைவு இல்லை. நான் ஒரு ஒரு ஊசி தான் போட்டேன். கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக எனக்கு வந்து நல்லாவே வந்து ஓடுது அந்த நீடில். இடையில நான் சேஞ்ச் பண்ணவே இல்லை. அதே மாதிரி ஷார்ப்பும் வந்து மழுங்கலை. நமக்கு ஷார்ப் மழுங்கினாலே வந்து ரொம்ப சவுண்டு கேட்கும், டப்பு டப்பு டப்புன்னு குத்தும். ஆனால் அந்த மாதிரி எதுவும் இது சவுண்டும் கேட்கல. கிளாத் எதுவுமே பிடிச்சி இழுக்கல. நல்ல நல்லா இருக்குது நீடில். முன்னாடி கிங்கு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நீடில் வேறு ஷாப்பில் போயிருந்தேன். அப்போ வந்து அவங்க இந்த பிராண்ட் நல்லா இருக்குது, இதை யூஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்ட் கொடுத்துருந்தாங்க. முடிவிலே என்ன பண்ணணும், கெட்டி தையல். இது இங்கே போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம துணியில் போட்டால் போதும். சரியா? அவ்வளோதான். அழகாக வச்சுட்டோமா? பேக்லேயும் பாருங்கள், லூப் அடிக்காது, நீட்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி ஸ்லீ ஸ்லீவில் வைக்கணும். இந்த இடத்துலையும் வச்சிடலாம், அதே மாதிரி இந்த நுனிலையும் வச்சிடலாம். டைம் ஆல்மோஸ்ட் ஒன்பதரை மணி ஆகுது. இந்த ட்ரெஸ்ஸையும் ஆல் பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறேன். ஆல்ட்ரேஷன் பண்ண கொடுத்துருந்தாங்க. அது போக அந்த ட்ரெஸ்ஸையுமே ஃபுல்லாக எல்லாமே ஸ்டிச் பண்ணி பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. டைம் வந்து நைன் தேர்ட்டி, இன்னும் நைன் தேர்ட்டி மேலே ஆயிடுச்சு, நைன் தேர்ட்டி ஃபைவ் கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் நமக்கு ஒரு ஹாஃப் அன் அவர், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கு. போய் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும், கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணணும். பத்து மணிக்கு நமக்கு கிளாஸ் இருக்கு. ஸோ கிளாஸ் நம்ம பார்க்கணும், ஆன்லைன் கிளாஸ்.
அது ஒரு டூ ஹவர்ஸ் கரெக்டாக டுவெல் வரைக்கும் நமக்கு நடக்கும். அதை முடிச்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு ஒரு ஆறு ப்ளவுஸ் தைக்கணும், அப்புறமா ஒரு டாப்பு கோட்டு எல்லாம் ஈவினிங் கொடுக்கணும். அது போக கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க்லாம் இருக்குது. அதெல்லாம் முடிச்சாதான் நமக்கு இன்னைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். ஸோ அதெல்லாம் பண்ணணும், சரியா?
அந்த ஒர்க்கெல்லாம் நான் முடித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகி வந்துட்டு டென் ஓ கிளாக் கிளாஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, அந்த கிளாஸை வந்து டூ ஹவர்ஸ் நல்லபடியாக பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ட்ரெஸ் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலான்னு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஸ்கூல்லலாம் ஜேஆர்சி ஸ்கவுட் அந்த மாதிரி செக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து அந்த அன்னன்னைக்கு காலையில் தான் வந்து கொடுத்துருந்தாங்க.
அதில் ஜேஆர்சிக்கான யூனிஃபார்ம் தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம்.
ஈவினிங்கே வந்து டெலிவரி கேட்டிருந்தாங்க. காலர், டாப்போட காலர் வந்து சைனீஸ் காலர் கேட்டிருந்தாங்க. அண்ட் கோட்டுக்கு வந்து நார்மலாக ரவுண்ட் நெக் தான் கேட்டிருந்தாங்க. அதில் எதுவும் காலர் அட்டாச் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் காலர் நெக் அந்த கட்டிங் மட்டும் போட வேண்டியிருந்துச்சு, அவ்வளோதான். இப்போ நான் கட் மார்க் பண்ணி கட் பண்ணவும் செஞ்சுட்டேன். டாப் வந்து ப்ளைன் ஒயிட் கலரும் கோட் வந்து ரெட் கலரும் ப்ளைனாக கொடுத்துருந்தாங்க. அதை தான் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ நம்ம டாப்க்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக ஸ்லீவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பாப்பா வந்து முந்தின நாள் வந்து அவங்க அளவு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. மறுநாள் ஈவினிங் அவங்க கேட்டிருந்தாங்க. ஆனால் ட்ரெஸ்ஸு கொடுத்தது பார்த்திங்கன்னா எனக்கு நான் தச்சு கொடுக்க வேண்டிய அந்த அன்றைக்கி காலையில் தான் எனக்கு கையிலேயே கிடச்சிது. ரெகுலர் கஸ்டமர் தான். ரெகுலர் கஸ்டமராக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து தாராளமாக அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். என்னன்றது இவங்களுக்கு நான் டெலிவரி பண்ணுறப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஸ்லீவும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா நம்ம கோட்டு கட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். ரெகுலராக நம்ம கடை ஒரு கடைக்கு வந்து ஜவுளி எடுக்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து ஒரு நம்ம பெரிய பல்க் அமௌண்ட்டாக எடுக்கலை அப்படின்னா கூட ஒரு சின்ன ஷாப்புக்கு போனாலுமே நம்ம ரெகுலராக கஸ்டமராக இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் ஒரு ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி லெஸ் பண்ணுறதே நமக்கு ஏதோ பெரிய இது பண்ணி கொடுத்த மாதிரி இருக்கும். அதனாலே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கடைக்கு போனால் நமக்கு வந்து நல்லா ரேட் கம்மி பண்ணி கொடுப்பாங்க அப்படி ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஆனால் அந்த டுவெண்ட்டி ருபீஸ்லேயே நம்ம என்ன பண்ணுவோம், சாட்டிஸ்ஃபைட் ஆகி வருவோம். அதே மாதிரி சில ஜவுளி கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டப்பையெல்லாம் தாராளமாக கொடுப்பாங்க. அதுக்கு அந்த கட்டப்பைக்காண்டியே என்ன பண்ணுவோம், அந்த கடைகளுக்கு போவோம். அந்த மாதிரி தான் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கஸ்டமருக்காக பண்ணலாம். இப்போ இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ரெகுலர் கஸ்டமர் தான். இப்போ முந்தின நாள் வந்து அவங்க ட்ரெஸ்ஸு கொடுக்க வந்தாங்க. கொடுக்க வரப்போ ரெண்டுமே லேடிஸ் தான். ஒன்று அவங்க பாட்டியை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க, பாட்டி ப்ளஸ் அவங்க பேத்தியை ரெண்டு பேரும் தான் வந்து ட்ரெஸ்ஸு கொடுக்கறதுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வரப்போவே பார்த்திங்கன்னா ஸ்கூல் முடித்து ஸ்டடி கிளாஸ்லாம் முடித்து வீட்டுக்கு வர்றதுக்கு டைம் ஆகிடுச்சு போல். அப்போ கூட்டிகிட்டு வந்து அளவு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், அப்போ தான் என்னால் மறுநாள் ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்றதுக்காக நான் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க வந்து நம்ம ஊர் கிடையாது, நம்ம ஊர்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்காங்க. இன்னொன்று மெயின் மெயின் ஏரியா வழியாகவும் அவங்களால வர முடியல. ஸோ அதனால் ஷார்ட்கட்டில் வந்திருக்காங்க. ஷார்ட்கட்டில் என்ன ஆகுதுன்னா அந்த இடம் வந்து சேஃப்டி கிடையாது, ஒரு காடு மாதிரி தான் இருக்கும், சரியா.
ஸோ அப்படி வந்ததுனால நான் போகும்போது வரும்போது எப்படி வந்தீங்கன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி தான் வந்த வந்தேன் அப்படின்னு சொன்னதுனால நான் என்ன பண்ணிட்டேன், போகும்போது நானே கொண்டு ரிட்டன் கொண்டு அவங்கள கொண்டு வீட்டில் போ விட்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்மக்கிட்ட என்ன இருக்குது, ஒரு வண்டி இருக்குது, அதனால நம்மளால் கொண்டு விட முடியக்கூடிய சுச்சுவேஷனில் இருந்ததுனால நான் கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ அதுவே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப தேங்க்ஸ்மா ரொம்ப தேங்க்ஸ்மான்னு வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஒரு சின்ன விஷயம் தான், நான் கொண்டு போய் விடுறதுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஸோ அப்போ நான் நம்ம ஏன் கொண்டு விடணும் அப்படின்லாம் நான் யோசிச்சிருந்தேன்னா, அவங்க ட்ரெஸ்ஸு தைக்க தராங்க, அது வேறு அது வேறு விஷயமா இருந்தாலுமே இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து நம்ம அவங்களுக்கு பண்ணும் பொழுது எக்ஸ்ட்ராவாக எதிர்பார்க்காத நேரத்தில் ஏதோ ஒன்று உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் அதை வந்து தாராளமாக வந்து பண்ணி கொடுக்கலாம். இந்த கஸ்டமர் வந்து எப்போத்துலேருந்து நமக்கு ரெகுலர் கஸ்டமர் ஆ ஆனாங்க அப்படின்னா, அவங்களோட பொண்ணு இப்போ நம்ம கோட் ஸ்டிச் பண்ணுறோம்ல, அவங்க வந்து ஆக்சுவலாக ஏஜ் அட்டன் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நேரில் போய் தான் கண்டிப்பாக அளவெடுக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி அவங்க ஒரு ஜென்ஸ் டெய்லரை தான் ரெகுலர் கஸ்டமராக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா நானே என்ன பண்ணேன், என்ன அப்போ தான் ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டுருந்தாங்க. நானே வீட்டுக்கு போயிட்டு அந்த பொண்ணுக்கு பாடி மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு அவங்களோட சின்ன சடங்குக்கும் நான் தான் ரெண்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். அதே மாதிரி பெரிய சடங்குக்குமே என்ன தான் வந்து பண்ண சொல்லியிருந்தாங்க. நேரடியாக நம்ம போய் சர்வீஸ் பண்ணி கொடுக்கும்போது முக்கியமாக இந்த மாதிரி பெண்களை வந்து வெளியில் வரதுக்கும் அலோவ் பண்ண முடியாது. இன்னொன்று ட்ரெஸ்ஸுமே அளவு ட்ரெஸ்ஸுமே இருக்காது. நம்மளாம் என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு அளவு ப்ளவுஸு நம்ம கரெக்டாக இருக்குதா அப்படின்றத பார்த்துட்டு நம்ம நம்மளோட ஜென்ரேஷன்லாம் கொடுத்துரு தச்சு கொடுத்துருவாங்க, அதை தான் நம்ம போடுவோம். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்களாம் அப்படிலாம் கிடையாது, கரெக்டாக உடம்புல பூசுகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னோடய ஃபங்க்ஷன் ப்ளவுஸ்லாம் பாருங்கள், எனக்கு நான் அன்றைக்கி போட்ட அன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷோல்டரே நிற்கலை, கைக்கிட்ட வந்துருச்சு, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நான் இவங்களுக்கு வந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்தேன், சாட்டிஸ்ஃபைடாக பண்ணி கொடுத்தேன்றதுனால இவங்களை அன்னையிலேருந்து நமக்கு என்ன நாங்கள் ரெகுலர் கஸ்டமர் ஆனாங்க. அப்புறமா நான் ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அந்த அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டி போல் ஆயிடுச்சு. செவன் தேர்ட்டிக்கு அப்புறமா அவங்களால வந்து வாங்க முடியல, ஏன்னா ரெண்டு லேடிஸ் தான் திருப்பி அந்த ரேரான ஒரு பாதையில் தான் வரணும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், நானே போயிட்டு ஸ்ட்ரைட்டாக டெலிவரி பண்ணிட்டேன். ஸோ அதுவும் அவங்களுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் இன்னும் நம்ம கிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.